Arutperunjothi arutperunjothi தனி பெருங்கருணை arutperunjothi. பிரபஞ்ச வெற்றி. அருட்பெரும் ஜோதியானேன் என்று அரையப்பா முரசு, அருளாட்சி பெற்றேன் என்று அரையப்பா முரசு, மருட்சார்பு தீர்ந்தேன் என்று அரையப்பா முரசு,
மரணம் தவிர்த்தேன் அருட்பெருஞ்சோதி arutperunjothi தனிப்பெருங்கருணை arutperunjothi.
ஜோதி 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 சுயம், ஜோதி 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 பரம், ஜோதி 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 அருள், ஜோதி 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 சிவம், வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி வியோம ஜோதி ஏறு ஜோதி வீறு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. arutperunjothi arutperunjothi தனிப்பெருங்கருணை arutperunjothi. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சர்க்குருநாதா சர்க்குருநாதா. சன்மார்க்க சங்கங்கள், சன்மார்க்க தர்மசாலைகள், சன்மார்க்க இல்லங்கள், சன்மார்க்க உள்ளங்கள் தலைத்திட அருள் தாத்தா. ThiruvarutprakasaVallalar தெய்வ திருவடிகளே சரணம் சரணம். குருவே துணை, குருவே சரணம். அருளே துணை, அருளே சரணம். இல்லங்கள் தோறும் சன்மார்க்கம் என்ற நிகழ்ச்சி இன்று ஹொசூரிலிருந்து திருமதி மீனா சதீஷ் அவர்களுடைய மீனாஸ் பொட்டிக் கலெக்ஷன் ஷாப்பிலிருந்து இன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது ஒரு அற்புதமான arutperunjothi agaval பாராயணம் இன்று வெகு சீரும் சிறப்புமாகவும் தயவும் கருணையோடு நம் arutperunjothi ஆண்டவர் நமக்கு நடத்தி கொடுத்தார்கள். arutperunjothi ஆண்டவருக்கு நாம் இத்தருணத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வருங்காலங்களிலும் மீனா அம்மா அவர்கள் வீட்டிலும் மற்ற எல்லா இல்லங்களிலும் இந்த மாதிரி arutperunjothi agaval பாராயணம் வெகு சீரும் சிறப்புமாகவும் தயவும் கருணையோடு arutperunjothi ஆண்டவர் நமக்கு நடத்தி கொடுக்க வேண்டும் என்று arutperunjothi ஆண்டவரிடம் விண்ணப்பம் இத்தருணத்தில் வைத்துக் கொள்கிறோம். arutperunjothi arutperunjothi தனிப்பெருங்கருணை arutperunjothi. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. விண்ணப்பம். arutperunjothi arutperunjothi தனிப்பெருங்கருணை.